அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் இரண்டு. கடுங்கதிர் நல்கூர கார் செல்வம் எய்த நெடுங்காடு நேர் சினை ஈன கொடுங்குழாய் இன்னே வருவார் நமர் என்று எழில் வானம் மின்னும் அவர் தூது உரைத்து. தலைவர் வரப்போவதாக தூது தெரிவிக்கிறது என்று தோழி தலைவரை பார்த்து தலைவியை பார்த்து சொல்லுகிற செய்யுள். வளைந்த குழை உடையாய் என்றால் காதுகளிலே வளைந்த குழை குழைகளை அணிந்துள்ளவளே, கார்காலம் தொடங்குவதற்கான நேரம் துவங்கிவிட்டது. சூரியனுடைய கொடுமையான கதிர் குறைந்து கார் பருவம் துவங்கி காடுகளிலெல்லாம் அரும்புகள் முளைக்க துவங்குகின்றன. நம் தலைவர் இப்போதே வருவார் என்றது என்று மேகம் தூது அறிவித்தது போல் இது இந்த காலம் இருக்கிறது என்று கார்காலத்தில் தன்னுடைய கணவன் தன்னுடைய தலைவனி தலைவியின் கணவன் வந்து விடுவான் என்பதை தோழி சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். கடும் கதிர் நல்கூர கார் செல்வம் எய்த நெடுங்காடு நேர் சினை ஈன கொடுங்குழாய் இன்னே வருவார் நமர் என்று எழில்வானம் மின்னும் அவர் தூது உரைத்து. நன்றி, வணக்கம்.